சீன் மட்டும் போடும் பாரு, அடிச்சு போட்டது மட்டும் குலைக்கும்.
அப்பா நல்ல பாம்பு பாருங்க. தலையில் அடிக்கவும் அதால் போ பேசாம. ம் போ.
கொத்து வாங்கினாதான் நீ எல்லாம் அடங்குவ.
அவர் பா.
எதை பார்த்தாலும் பயம் பயம் பயம், எதை பார்த்தாலும்
எப்படா வினோத் அடிச்ச பயம் இல்லாமல்?
அதை கிளீன் பண்ணலன்னா டென்ஷன்.
பாம்பை கண்டால் பயம், பொண்டாட்டியை கண்டால் பயம்.
இப்ப இது என்ன உயிரோட தான் இருக்கா என்னக்கா?
இரு கொஞ்சம் கொஞ்சம் லைவ் போடலாம் இரு.
இப்ப இது உயிரோட இருக்கா என்ன பண்ணது?
உயிர் இருக்குக்கா.
உயிர் இருக்குடா. இந்த பாரு.
அப்ப அது எப்படி
இது அடி தலையில அடி வாங்கவும்.
தலையில் அடி வாங்கவும் அந்த அந்த பின்னாடி பக்கம் வந்து கொஞ்சம் நஞ்சிருச்சு.
ஏய் பிளாக் இங்கிட்டு வா.
ம்.
அதனால அதால் இப்போ வந்து தலையெல்லாம் தூக்க முடியல. ரொம்ப வலியாக இருக்கும்ல அதுக்கு.
எப்பா ஃபர்ஸ்ட் அந்த பீரோக்கு பக்கத்துல உள்ளதை கிளீன் பண்ணுப்பா.
மா க்ளீன் பண்ணிட்டேம்மா.
இத பத்தியா தைரியசாலி.
அதுதான் அதுதான். ஐயையோ,
இப்ப மட்டும் அப்பா நொப்பா ஓடுங்கடா அங்கிட்டு. சொல்லும் போது விட்டுட்டு வா விட்டுட்டு வா.
வீட்டை சுற்றி காடு மாதிரி கிடக்கு. அப்புறம் என்ன பண்ணுறது? அங்கே பாரு. பிளாக்கி போகாத பக்கத்தில்.
ஏய் நல்லா அடிடி, அது வெளியே தாண்டி அந்த இது போய் செத்து போச்சு.
இங்க பாரு
இல்லை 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 இல்லை, சாகலைங்க. உயிர் இருக்கு. உயிர் இருக்குன்னா அதை அடிச்ச அடியில் தலையை தூக்க முடியல. ஒரு அடி நல்லா வலுவாக போடவும் அதால் தலையை தூக்க முடியல.
சப்பட்டில் தான் போட்டேன்.
அதுதான்.
மட்டா என் தம்பி சொல்லுவேன், மட்டு தட்டுன்னு தலையில தூக்கி போட்டாச்சு. பா பின்னாடி பாரு.
இந்த பாரு, அந்த பாரு.
இதுதானே 1K கிட்ட போச்சு சம்திங் ஆரம்ப வீடியோல.
ஆமாடி.
பாம்பு வீடியோ எல்லாம் கொஞ்சம் இது பண்ணி பார்ப்பாங்க.
ஐயோ எம்மா.
மாத்திரை இந்த விட்டமின் மாத்திரை சாப்பிட்டதுனால.
இப்போ வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். போட்டு எரிப்பா. அந்த நாகம் அந்த இது தெரியுது பாரு கழுத்துல.
இந்த பாரு, அந்த பாரு.
மா
நல்லா எறும்பு மொக்கவும்.
ஐயோ ஐயோமா நீ பின்னாடி வாமா.
இல்லைடா, தலையெல்லாம் தூக்கி ஒன்றும் பண்ண முடியாது.
மா அந்த நாகத்துக்கு கழுத்துல இருக்கும்ல கிங் கோப்ராக்கு, அந்த மாதிரி அது கழுத்துல இருக்கு பாரு.
சொல்லு. ஆ அதுதான் அதுதான்.
இருங்க, நகருங்க கொஞ்சம்.
எப்படிப்பா நீ பாம்பு அடிச்ச? நீ பயப்படுவான்னு எங்க அம்மா சொன்னாங்க.
சத்தியமாக என்னால் நம்பவே முடியலடா நாத்து.
நான் விட்டுலாம் தான் நினச்சேன் சோமா. இது வந்து விட்டோன்னு வச்சுக்கேன், திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும்.
இது நல்லது வந்து மட்டும் இடம் தேடி ஒண்டிருச்சுன்னு வச்சுக்கோமா, திரும்ப திரும்ப அது வந்துகிட்டே இருக்கும்.
அதனால பார்த்தேன் எதுக்கு.
ஆனால் என்ன
சரி, அன்னைக்கு பார்த்தது ஆனா சாரை தானே?
ஃபயர்ஸ் அது வந்து சாரை தான், அது சாரை தான். பட் வந்து ஃபயர் சர்வீஸ் எல்லாம் கூப்பிடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை படம் எடுக்கவும். திருப்பி வேற எங்கேயாவது ஃபுல்லாக காடு வேறு. இந்த வேறு
இதோ
ம்.
ஃபுல்லாக காடு.
ஸ்லிப்பர்லாம் வேணுமா பார்த்து உனக்கு.
எந்த ஸ்லிப்பர்? எந்த ஸ்லிப்பர்? இதெல்லாம் போட்டு எரிச்சிருங்க, தயவு செய்து எரிச்சிருங்க. எப்பா எப்பா எப்பா, இந்த இது இருக்குல்லப்பா, இந்த ஷூ செருப்பேப்பா, கொஞ்சம் இது ரொம்ப ஒட்டி போடாத, தயவு செய்து போடாத.
என்னம்மா? இல்லை, இந்த ஸ்லிப்பர்லாம் எது எது தேவையில்லை எடு. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன்.
எது அந்த வயலட் மட்டும் வச்சுக்கோ. அந்த நிக்கல் செருப்பு அந்த வெள்ளையை மட்டும் வச்சு.
எடு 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 எல்லாத்தையும் எடு.
நான் எதையுமே தொட மாட்டேன், கிளம்புறேன்.
ஐயோப்பா. லாக்கி இத பாருங்க, ஒருத்தி பயந்துக்கிட்டு ஓடி போய் ஒண்டி நிற்கிறத. ஐயோப்பா.
எப்படி இந்த ஸ்லிப்பர் எது எது வேணும்னா தேவையில்லைன்னு தூக்கி போடுங்க நீ.
என்னம்மா?
ஜோனா ஜோனா.
திரும்பிருச்சா?
ஆ ஆமாடா ஜோனாமா. ஏய் ஜோ,
எல்லாம் தூக்கி போட்டுட்டா?
போட்டுரு. அது ஆனால் பிஞ்சு போகாது, நல்ல செருப்பு தான் அது.
ஆ போடல போகிறான்.
இது இல்லை, இது சொல்கிறேன்.
இதா அப்படியே வைக்க.
ஆ பிஞ்சு போனது ஒத்தையாக இருக்கிறதெல்லாம் தூக்கி போடு.
திரும்பிருச்சா இது?
ஆ ஓரமாக வாயம்மா. ஜோனா, உன் தம்பி இங்கே லைவ் பார்க்க சொல்லு.
அவங்க டியூஷன் இருக்காங்க.
இல்லை, 5:30 மணிக்கே நம்ம தான் போகிறானுங்க.
அந்த ஸ்லிப்பரு எது அந்த டிஸ்கோ ஸ்லிப்பர் தூக்கி போட்டுட்டா ஹீல்ஸ் சுத்துது.
சீக்கிரம் சொல்லுடி. அதுவும் கவியில பார்க்க சொல்லு.
ஹலோ.
ஹலோ.
ஏய் லைவ் பா, எங்கடா இருக்கீங்க?
நான் டியூஷன்ல இருக்கேன்.
ஃபோனு?
போன் என்கிட்ட தான் இருக்கு.
சரி, அப்படியே லைவ் பார்க்க சொல்லு.
சரி அப்படியே அம்மா லைவ் பாப்பியா?
அம்மா, நான் டியூஷன்ல இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, பை.
சரி, நான் லைவ் போட்டு விட்டுட்டே பாக்குறேன்.
பை.
ஏன் டியூஷன் போடலாமா?
போயிட்டான் போயிட்டான்.
இரு, முக்கணியோட லைவ் வருதான்னு பாப்போமா இங்க.
ம் பாரு.
Live now.
ம் என்னாடி? ஐயப்பாடா. அதுக்கு தாங்க இந்த சந்தெல்லாம் அடைச்சி வைங்க என்ன போர்ட்டிகோவில்.
அம்மா ஆஃப் பண்ணிடு, போதும் போதும், ரொம்ப நேரம் ஓட விட்டுட்டு இருக்காத ஒரு
ஏன்
போதும்ன்றா.
இந்த பார்ப்போம்.
தக்க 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 ஜிம்.
பாருங்க, ஒரு மழை பேஞ்சு இப்போ ஒரு வாரத்தில் எல்லாம் ஆகவும் அப்படியே ஃபுல்லாக வந்துருச்சு.
அவசர மயிறு.
இது தவக்கலைக்காக தாங்க வருது. இந்த பார்த்தியா, இந்த தவக்கலைக்கு தான் வர்றதே.
இங்க வேறு ஓடுது பாரு தவக்கல.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த தவக்கலைக்காக தான் வர்றது தலைவர். எங்க அந்த முதேவி?
நீ எப்போதுமே அது பக்கத்துலயே போயிட்டு போயிட்டு தான் வருவியா? சீன் போடுறியா?
இந்த பாருங்க, இந்த தவக்கலையை பிடிக்கிறதுக்கு தான் வர்றது.
சீன் போடுறேன், சீன் போடுறேன், சீன் நான் போட்டேன்னா அவ்வளோதான், நீங்களாம் தங்க மாட்டீங்க.
வீடு ஃபுல்லாக தவக்கலைங்க. நல்லா அது வாட்டுக்கு எங்கே இருக்குதோ வந்து அழகாக வீட்டுக்கு வீட்டுக்கு ஒடியாந்துருது. அடித்து தத்துனாலும் அதை பிடிக்கிறதுக்கு இவங்க வந்து அடி வாங்கிட்டு கிடக்குறாங்க.
பாபு டைகர் கொக்கோ.
பிளாக்கி போ, போய் கடி பார்ப்போம் பாம்பை. எங்கே இங்கே ஏன்ட்ட வர? போ.
அது மோப்பம் முடிச்சிட்டு இருந்துச்சு. வினிதாக்கா அப்படி வந்தாங்க அவனு இப்படியா? அவ்வளவு பயம் இருக்கு மாப்பிள்ளைக்கு,
நான் கால் கால் இப்படின்னா நின்றுச்சு. ஏன் நான் அந்த பக்கம் நின்னேனா அந்த கால்ட்டு இப்படி தான் செஞ்ச பாரு, அப்படியே ஒரு ஜம்ப்.
அவ்வளவு பயமா. ஆனா இத நம்பி
மாப்பிள்ளை இல்லடி, பொண்ணுடி இது.
பொண்ணுக்கு
அடி பொண்ணே,
இல்ல, நான் என்ன சொல்றேன், இத நம்பி வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது போல.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கேளு கேளு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே இங்கே இங்கே.
இது நமக்கு முன்னாடி தெறிக்க எடுத்துக்கிட்டு ஓடும்.
புடுங்கி இவரு 10 செருப்பு வாங்கி வச்சுப்பாரு இவரு.
தெரியுதுல்ல, இப்ப வாங்கி தராம இருக்கணும்.
ஒண்ணா
என்ன பிளாக்கி, திருடனை பிடிப்பேன்னு பார்த்தா நீ பாட்டுக்கு வந்து வந்து பம்முற.
இல்ல இல்ல, பிளாக்கி பாம்பு பாம்புன்னதுக்குள்ள அக்கா அப்படின்னு அதுதான் முன்னாடி போய் ஓடும் போல.
ஐயோ பாம்பா, என்ன விடுங்கடான்னு.
ஆனால் கொஞ்ச நாளாவேடி ஏதோ வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்குமோன்ற மாதிரியே நான் போனேன். பாத்ரூம்க்கெலாம் போனேன். அது ஏன்னே தெரியல. அப்படியே பார்க்கும்போது போகிறது வர்றது. ஏன்னா தனியாக இருக்கா வீடு, அதனால் உள்ளே எதுவும் இருக்குமா?
பாத்ரூம்குள்ள இருக்குமா?
ஆமாம்.
வருமா?
ஆ, அந்த பக்கம் உனக்கு தண்ணி போகிற அந்த இது இருக்குல்லடி, சிங்க் இருக்குல்ல, அது ஓப்பனாக தானே இருக்குது.
அம்மா, என்ன? ஆ, அப்படியா?
நம்ம அந்த தண்ணி போகுது இல்லை,
இதுக்கப்புறம் நான் பாத்ரூம் போறது கஷ்டம்தான் போல.
அதை உங்கள் அப்பா ஒட்டி கூட வைக்கல. அது ஒரு தடவை பிச்சாரு.
எப்பா நீ ஏன்பா இப்படி என் உயிரை எடுக்கிற? நீ நீ எதையுமே பண்ண மாட்டியா உருப்படியாவே?
என்னம்மா?
இதுக்கப்புறம் கக்கூஸ் போறதுக்கு கூட பயந்து பயந்துதான் போகணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான், செத்து போய்
நிஜமாவா?
செத்து போச்சு.
அவ்வளோதான். அதான் அது 10 நிமிஷம் அது அப்படியே துடிக்குமா.
ஓ, தலையில அடிக்கவும் செத்துருச்சா?
இருக்கும் இருக்கும், அது பாரு கொஞ்சம் இருக்கும்.
இப்போ நெருப்புல போட்டோன்னா துடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏ.
பெரிய இவர் ஐயோ,
இரு இரு இரு.
ஏ.
வாயெல்லாம் பொளந்துருச்சே. அங்கிட்டு ஓடிரும்னு நினைக்கிறேன்.
மேட்ச் பாக்ஸ் எங்க?
எல்லாம் உனக்கு தான்ப்பா.